பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி மகர ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான கிரக நிலைகள் இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பஞ்சமஸ்தானத்துல குரு பகவானும், ரணருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா, பிறக்க போகின்ற அக்டோபர் மாதத்தில் ஆறாம் தேதி புதன் பகவான் கன்னிராசியிலிருந்து பயிற்சியாகி துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ர பயிற்சி ஆகிறார். மற்றும் பதினான்காம் தேதி சுக்கிர பகவான் துலாம் ராசியிலிருந்து பயிற்சியாகி விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் பதினெட்டாம் தேதி அன்று சூரிய பகவான் கன்னி ராசியிலிருந்து பயிற்சியாகி துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து பயிற்சியாகி கடகம் ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து பயிற்சியாகி விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக உங்கள் ராசிக்கு மாதத்தின் தொடக்கத்தில் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். வெளிவட்டாரத்தில் இழந்த மதிப்பு மரியாதை திரும்ப பெறுவீர்கள். ஆறாம் தேதி புதன் பகவான் கன்னிராசியிலிருந்து பயிற்சியாகி துலாம் ராசியில் சஞ்சரிக்கின்ற நிலையில் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். உங்களை தவறாக புரிந்து கொண்டு விலகி சென்ற உறவினர்கள் தங்கள் தவறை உணர்ந்து வலிய வந்து பேசுவார்கள். பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் புதிய நண்பர்களின் அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் ஏற்படும். பண புழக்கம் அதிகரிக்கும். தந்தையுடன் ஏற்பட்டு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் வக்ர பயிற்சி அடைவதால் கணவன் மனைவிக்கு இடையே சிறிய அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அது உடனே சரியாகிவிடும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று கிடைக்கும். சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவானால் பணியாளர்கள் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சிறப்பான பலன்களை பெறப்போகிறீர்கள். பதவி உயர்வு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சூரிய பகவான் கேது பகவானின் சேர்க்கையால் வியாபாரத்தில் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். சக வியாபாரிகளால் ஏற்படும் மறைமுக தொல்லைகளை முறியடிப்பீர்கள். பங்குதாரர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். அவர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும்.
தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி தரும் மாதமாக இந்த மாதத்தின் தொடக்கம் அமையும். மற்றவர்களுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள். குடும்பத்தினர் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாகவும் இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். அக்டோபர் மாதத்தின் மத்தியில் ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு பலமாக இருக்கிறார். இதன் காரணமாக உங்களுக்கு யோக பலன்களை அள்ளித்தரும் சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் பல வகைகளிலும் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் மாறும். உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருங்கள். அரசாங்க காரியங்களில் இருந்து வந்த தடை நீங்கும். புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் துலாம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் பணியாளர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவு கை கொடுக்கும். தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதான பணிகளை செய்து முடிப்பீர்கள். செயல் திறன் அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டுகளை பெறுவீர்கள். குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது குறை சொல்லும்படி இருப்பார்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் சேரும். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் கன்னிராசியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மை தரும். குழந்தைகள் எதிர்காலம் குறித்து தேவையான பணிகளை செய்ய ஆரம்பிப்பீர்கள். பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். பயணங்களின் பொழுது கவனமாக இருங்கள். வேலைக்கு செல்லும் பெண்கள் தங்கள் பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது நல்லது. தைரிய வீரிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானால் கலைத்துறையினருக்கு திடீர் கோபங்கள் உண்டாகலாம். இந்த மாதத்தின் மத்தியில் நிதானமாக இருப்பது நல்லது. புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனை தோன்றும். எந்த காரியத்தை செய்யும் முன்பும் ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றி பெற முடியும். உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் இந்த மாதத்தின் மத்தியில் உங்களுக்கு சாமர்த்தியமான உங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்களின் நட்பு கிடைக்கும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை கூடும். இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் நீங்கள் கையில் எடுத்துக்கொண்ட காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து உங்களுடன் இணைவார்கள். வாக்கு சாதுரியம் ஏற்படும். குடும்பத்தை பற்றிய சிந்தனை மிகுதியாக இருக்கும். திடீர் மனம் தடுமாற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் தீரும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவானால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள்.
உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு கூடும். பெரியோர்களின் ஆலோசனை கை கொடுக்கும். பணம் விஷயங்களில் சற்று எச்சரிக்கையாக இருங்கள். பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் அடுத்தவர்களிடம் பேசும் பொழுது கவனமாக இருங்கள். அடுத்தவர்களை குறை சொல்லும் பழக்கத்தை உங்கள் மனதிலிருந்து அகற்றுங்கள். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். குடும்பத்தில் இருந்த குழப்ப நிலை நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் கூடும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தில் சலசலப்பும் கலகலப்பும் மாறி சந்தோஷம் தோன்றும். தொழில் வியாபாரம் மேன்மை நிலையை அடையும். உத்திராடம் ரெண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் நட்சத்திரநாதனால் குடும்பத்தில் நெருக்கடி இல்லாமல் போகும். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்குகள் சாதகமாகும். தைரிய வீரியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானால் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பதால் உங்களிடம் இருந்த பலவீனம் பயம் விலகும். உங்களது செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். உங்கள் நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும். சாதாரண முயற்சி கூட உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவானால் தொழில் வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய வரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். இதுவரையில் இருந்த பாதிப்புகள் இப்பொழுது இல்லாமல் போகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானால் திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு நல்ல தகவல் வரும். மாதத்தின் இறுதியில் புதன் பகவான் உங்களுக்கு யோகத்தை வழங்கிட இருப்பதால் இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் முடிவிற்கு வரும். விரும்பிய இடத்தை உங்களால் வாங்க முடியும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து வந்த சங்கடம் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கப் போகிறது. குரு பகவான், ராகு பகவான், செவ்வாய் பகவானின் செயல்பாடுகள் உங்களை உச்சத்தில் தொட வைக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு என்பது இருக்கும். அவை யாவும் நிறைவேறும். ஒதுக்கி வைத்த வேலையெல்லாம் இப்பொழுது நடைபெறும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவானால் தொழிலில் இருந்த போட்டி பிரச்சனைகள், மறைமுக தொல்லைகள் குறையும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் பலம் இழப்பார்கள். இழுபறியான வழக்குகள் சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வாங்க முடியாமல் இருந்த இடத்தை வாங்கி அதில் குடிபுகுவீர்கள். எடுக்கின்ற முயற்சிகள் யாவும் இந்த மாதத்தில் வெற்றியாகும். முடங்கி கிடந்த தொழில் இப்பொழுது முன்னேற்றத்தை நோக்கி நகரும். அதனால் வருமானமும் வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். குழந்தைகள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தைரிய வீரியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானால் திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும்.
அரசு வழியில் ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இணக்கமான நிலை ஏற்படும். உறவுகள் உங்களை தேடி வருவார்கள். அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் மாதமாக அமையப் போகிறது. இதுவரை நிறைவேறாமல் இருந்த முயற்சிகள் நிறைவேற ஆரம்பிக்கும். உங்களது செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டி பிரச்சனைகள் நீங்கும். இழுபறியாக இருந்த வழக்குகள் முடிவிற்கு வரும். குரு பகவானின் பார்வைகளால் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். தெய்வ அருளும் பெரியவர்கள் துணையும் உங்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானின் பார்வைகளால் புதிய வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருபவர்களுக்கு ஏற்பட்ட தடை விலகும். ராகு பகவானால் நீங்கள் செயல்படும் வேலை ஒவ்வொன்றும் உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கும். குழந்தைகள் வழியில் பெருமைப்படக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். புதன் பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். திருச்செந்தூர் முருகனை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். நன்மை அதிகரிக்கும். செல்வம் கூடும். கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.